ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவரை சிலுவையில் அறைந்த பின்பு. மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஐந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திற்காக அவர் சிலுவையில் மரித்தார், அவரை சிலுவையில் அறைந்தார்கள் என்பதை நாம் அறிந்த உண்மையே. ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைய வேண்டும்? ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்திற்காக சிலுவையில் மரிக்க வேண்டும் என்று நாம் என்னைக்குனா யோசித்திருக்கிறோமா? ஏன் அவர் இயற்கையாகவே மரிச்சிருக்கலாம், வியாதியில் மரிச்சிருக்கலாம், இல்லை சூசைட் பண்ணி மரிச்சிருக்கலாம், இல்லை நிறைய வழிகள் இருக்குது. இல்லை அவர் தண்ணியில் போகும்போது, கடலில் போகும்போது குதிச்சு மரிச்சிருக்கலாம், இல்லை யார்கிட்டனா சொல்லி என்னை கொன்றுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இது போல் நிறைய விதங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்திருக்கலாம். ஆனால் ஏன் அவர் சிலுவையில் மரித்தார்? ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், வேத வாக்கியங்கள் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாக அவர் அப்படி செய்தார்னு சொல்லிட்டு. இல்லைங்க, பாவம் எங்கே ஆரம்பமானது என்று நம்ம யோசிக்கும் பொழுது, ஆதாம் ஏவாள் அந்த தோட்டத்தில் அவர்கள் இருக்கும்பொழுது அந்த மரத்தின் மூலமாய் பாவம் உருவானது. ஆண்டவர் உருவாக்கின அந்த மரத்தில் இருந்த அந்த கனியை புசித்ததுனால கீழ்ப்படியாமை நிமித்தம் அவர்கள் பாவம் செய்து அந்த பாவம் உருவான இடம், அந்த இடம் எதுனா அந்த மரம். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அந்த பாவம் உருவானதை ஆண்டவர் அறிந்து அந்த பாவத்தின் நிமித்தமாக மனுக்குலம் பாவம் செய்து தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பெரிய பிளவை கொண்டு வந்து அதன் மூலமாய் தேவனுடைய கிருபைகளை ஆசீர்வாதங்கள் இழந்து போனார்கள் என்பதை தேவன் அறிந்து அவர் திரும்பவும் மரத்தையே அவர் தெரிந்தெடுத்தார். சிலுவையில் அவர் மரித்ததனுடைய நோக்கம், அந்த சிலுவை ஒரு மரம். எந்த மரத்தின் மூலமாய் பாவம் உண்டானதோ அதே மரத்தின் மூலமாய் அந்த பாவத்திற்கான பரிகாரம் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அந்த பாவத்தை அவர் நிவர்த்தி செய்து, நீங்கள் இனி பாவத்தினுடைய பிள்ளைகளாய் இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம். அவர் நம்முடைய பாவங்களுக்காய் மரித்தார் என்பதை நாம் விசுவாசித்து தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, பாவம் உருவான அந்த நிலையை நீர் அறிந்து, அந்த மரத்தின் மூலமாய் உருவானது, மரத்தில் இருந்து அது தோன்றியது என்பதை நீர் அறிந்து, அதே விதமாக ஆண்டவரே நீர் மரத்தை தெரிந்து கொண்டு சிலுவையில் மரித்து மனிதனுடைய ஆண்டவரே மீட்பை நீர் உறுதிப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.